சீனு சீனு.
யாரு? ஓ மாமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்க. நீ எப்படிமா இருக்க?
இருக்கேன். உன் தம்பி ஒரு வேலை வெட்டிக்கு போறதில்ல, ஏதோ குடும்பத்தை ஓட்டினுங்கிறேன்.
ஊர்ல நல்லா வேலை செய்யறான் சம்பாதிக்கிறான்னு சொன்னாங்களே.
கம்முன்னு இருமா.
என்னடா தப்பா கேட்டேன்? அநியாயத்துக்கு புழு புழுகுதாடா.
பெரிய மாமியார, என் குடும்ப கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஏன் மாமா உங்களுக்கு தெரியாதா?
தெரியுமா, நல்லா தெரியும். ஆமா, சீனு எங்க?
உள்ளதான் உக்காந்துக்குது. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு ஒரு கறி கிரிக்குதா, ஒரு ரசத்து கூட வழி இல்லை.
என்ன புழு புழுகுறாடா.
கம்முன்னு இருமா.
என்ன மாமா பிரச்சனை பண்ணு வந்துக்குதா?
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்தாம்மா ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்க.
ஆப்பிளா?
ம்
ஆமா,
என்ன முன்ன பின்ன நீ ஆப்பிள் பார்த்துட்டே இல்லையா?
என் குடும்ப கஷ்டம் எனக்கு தான் தெரியும், உனக்கு தெரியுமா?
துணு துணு நல்லா துணு.
அம்மா கம்முன்னு இரும்மா.
ஏய் கூப்பிட சொல்ற உன் தம்பிய, உலக்க மாரி வாயை வச்சுன்னு துணுக்குது பாரு.
உலக்க மாதிரியா? மாமா என்ன பேசுறாங்க? இதெல்லாம் சரியில்லை. நாங்க எத்தனை போங்க.
அது என்னம்மா, அதை ரெண்டு ஆப்பிள் எடுத்துக்கின்னு இந்த பேக் கொடுத்து அனுப்புற?
அதுல மாமா வாங்கின பொருளை அப்படியே திருப்பி குத்தா உரம் விட்டு போயிடும், அதனாலதான்.
அட இந்தா புடிமா, அது ஏதோ சொல்லுதுன்ட்டு.
சரி மாமா, வேலையெல்லாம் எப்படி போயினுக்குது?
அது
அண்ணா எப்பண்ணா வந்த?
இப்போதான் தம்பி வந்தேன்.
கறி குழம்பு வாசனை வீசுதுப்பா.
அது பக்கத்து வீட்டுல வீசும்.
என்ன பெரியமா எப்படிங்கிறா?
என்னத்த சொல்றது சேன, உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு.
பாசம் அப்படியே இப்பதான் பொங்குதா?
ஏய் என்னடி பேசுறீங்க பெரியமாவ?
என்ன உனக்கு என்ன பெரியம்மா பாசம்?
கம்முன்னு இரு. பெரியமா பெரியப்பா எப்படிங்கிறாரு?
அந்த ஆளை பத்தி பேசுறதுக்கு தான்பா வந்திருக்கிறேன்.
நீ எதுவும் பேசாத, நானே பேசிக்கிறேன். தம்பி
முதல்ல உக்காருங்கண்ணா, அப்புறம் பேசிக்கலாம்.
இரு இரு, அது கல்லு வீக் ஆகுது.
எந்த கல்லுமா? இந்த கல் வீக்கா இருக்கா?
ஆமா மாமா, உங்க நல்லதுதான் சொல்றேன். உக்காருதான் உக்காருங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேணாம்மா, நான் நின்றுக்கிறேன். தம்பி நான் சொல்கிறது மட்டும் நீ கேளேன்.
சொல்லலாம், என்னண்ணா விஷயம்?
தம்பி வீட்டில் பயங்கர கடன். உங்கள் பெரியப்பா கடன் ஃபுல்லாக வாங்கி வச்சிருக்காரு.
பெரியப்பான்னா உங்க அப்பா அப்படி சொல்லுங்க.
வாய் என்னடா இதுக்கு இப்படி கீது?
அம்மா கொஞ்சம் கம்முன்னு அம்மா.
பாத்தியாயா, எங்க அத்தை கூட எப்படி திட்டுது இல்லை, எப்படி திட்டுது பாரு.
ஏய் கம்முன்னு கொஞ்ச நேரம்.
இப்போ நான் சொல்கிறத கேளுப்பா. ஃபுல்லாக கடன் வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடி போயிட்டாருப்பா.
ஐயோ ஐயோ, அப்புறம்?
அப்புறம் நான் கடன் கொடுத்தவங்களாம் என்ன கேட்க, நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்ல, எங்கள் அம்மா உன்னை பார்க்கணும்னு சொல்லி வந்திருக்காங்க.
அந்த ஆள் கடனை வாங்கிட்டு போனதுக்கு இங்க என்ன காசு கேட்க வந்துக்கிறீங்களா?
அம்மா காசு வாங்க வரலம்மா, நீ தான் வந்து ஒன்று சொல்லிட்டியே, அவரே வேலை வெட்டிக்கு போகல, ரச சோத்துக்கே வழி இல்லைன்ட்டு.
ஆமா மாமா.
ஏய் ஏன்டி போய் சொல்ற? நோ, வீட்டுல கறி குழம்பு தானே, வாணா.
இது கறி குழம்பா?
சொல்ல இது செம பிசேசிடா.
பிசாசு கிசாசுனா அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கிறதா உன் பழமே வேணா எடுத்துன்னு போ.
ரெண்டு பழத்தை மூங்கிட்ட, ஒரு பழத்தை எடுத்து கொடுக்குற.
பெரியமா, நீ ஏன் சரி சரிக்கு பேசாத பெரியமா. இப்ப என்ன விஷயம், என்ன பண்ண சொல்லு பெரியமா.
சொல்லுமா, பேசணும் பேசணும் என்ன கூட்டு வந்துட்டேன், சொல்லு.
எதா இருந்தாலும் சொல்லு பெரியமா, பாத்துக்கிறேன். ஏன் இப்படி தயங்குற?
பார்த்து பாரு.
இல்லப்பா, அந்த ஆளு விட்டு போயிட்டான்ல, நானும் தனியா இருக்கிறேன்.
சரி, அதுக்கு என்ன பெரியமா?
அது ஒண்ணும் இல்லப்பா, தெரிஞ்ச முன்சாமி ஒருத்தன் இருக்கிறான், அவன் செம்ம பணக்காரன்.
மோ, என்ன சொல்ல வர?
இங்கதான் பேசிக்கின்னு இருக்கிறேன்ல, குறுக்க குறுக்க வராதே.
ஆ சரி பேசு.
அதான்பா, அந்த முன்சாமி எல்லாரும் சேர்ந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோ, அந்த கடத்தையும் கொடுத்துடுவேன், நானும் சந்தோஷமா இருப்பேன்பா.
இதே பேசுறதுக்கா கூட்டு வந்த?
ஆமாண்டா, நீ வேற என்ன நினைச்ச?
கடன் அடைக்கிறதுக்கு ஏதாவது பத்திரம் கித்திரம் கேட்பேன்னு பார்த்தா நீ முன்சாமி கேட்கிற. முன்சாமி தான் இப்ப முக்கியமா?
அப்படி பேசாதடா, உங்க சித்தப்பா.
சித்தப்பாவா? அவன் என் கையில மாட்டினா செத்தப்பா ஆயிடுவான். என்ன பேசுற நீ?
நோ, என்ன புரியாம பேசுற? பெரியமா ஆசைப்படுது, கட்டி வச்சிடலானா?
அட போப்பா, அதான் ஏதோ பேசுதுன்னா கல்யாணம் முடிச்சலான்ற. நான் வரல, நீங்க போங்கப்பா.
பாருப்பா, இப்படித்தான்பா கோசின்னு கோசின்னு போயிடுறான், எப்படி பண்றதுன்னு தெரியல அவனை.
பெரியமா, நீ கவலைப்படாத, அந்த முன்சாமி கூட நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். என்னடி பாக்குற? இந்த வயசுல அவன் சந்தோஷப்படா, அவன் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ரொம்ப சந்தோஷமா நான் போய் முன்சாமி கூப்பிட்டுன்னு வரேன்.
பெரியமா, டக்குன்னு கூட்டிட்டு வா, நீ எதுவும் கவலைப்படாத.
யோ, அதுதான் ஏதோ பேசுறது, நீ வேற கல்யாணம் பண்ணிக்கிறியா? போய் உள்ள. போய், போய் உள்ள, போய் உள்ள போய், உள்ள போய்.
பெரியமா, கல்யாணம் பண்ண பெரியமாக்கு.
அடி.
அடிக்காதடி அடிக்காதடி, வலிக்குதுடி, அடிக்காதடி அடிக்காதடி, வலிக்குதுடி.